வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமி நாராயணன் வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். thulam rasi. thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து இருக்கிறது 5ல் இருக்கார். ஸோ 5லேருந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அவமானங்கள் வரதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அதீதமான அகலக்கால் வச்சு ஏதாச்சும் வந்து அப்படி பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சீன் போட்டாங்கன்னா அதில் போய் ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கொஞ்சம் டிலே ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் காரியம் தாமதமானாலும் காரியம் நடந்துடும். ஸோ அதனால் வந்து முயற்சியை கைவிட்டுறாதீங்க, எல்லாமே சிறப்பு தான். கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி வந்து 5ல் இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா 5ல் இருக்கும்போது அது வந்து குருவின் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்திரமா இருந்தால் ரொம்ப பாதிப்பு இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள், உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா 6ல் வந்து உங்களுக்கு குரு ராகு இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து 6ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும், தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு எமோஷன்ஸான ஒரு மூமெண்ட்டை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடத்துங்க. அதே மாதிரி வந்து வேலை விஷயங்களை பக்கத்தில் வேலை பார்க்குறவர்கிட்ட வந்து கண்ணாமண்ணான்னு ஏதோ பேசி உளறி மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 10ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது மாமியாரால் அவமானங்கள், தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. 8ஆம் அதிபதியான சுக்கிரன். 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்குது. ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனாக ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வந்து அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் தெரியாத விட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறதோ தெரியாத விட்ட ஒரு பணம் கொடுக்கறதுலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி சூரியன் 3லிருந்து புதிய முயற்சிகள் புதிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா. பட் இருந்தால் 8ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஸ்ட்ரெஸ் இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களோ மேலதிகாரியாலோ ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி உங்களுக்கு வந்து 3, 11 நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகள் விஷயங்கள், ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனாகவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். காதல் சம்மந்தமான விஷயம் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசா பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான பலன்கள் நல்லா அற்புதமாக இருந்தாலும் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகள் அந்த 2 நாட்களும் சந்திராஷ்டம காலங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் அகல கால வைக்காமல் இருக்கிறது, சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை சின்னதாக ஒரு மன சலனங்கள் ஏற்படும். அதெல்லாம் வந்து சரியாகி கொஞ்சம் கிளியர் ஆகிடும். ஸோ இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். அது வர கொஞ்சம் முயற்சியை வந்து கைவிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து ராகு தசா வந்து ராகு வந்து 6லிருந்து அது வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து துலா லக்னமாக வந்து குரு தசா வந்து குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். வேலை விஷயங்களை வந்து பக்கத்து ஆள் ஏதாச்சும் பேசி அதனால் ஒரு மன சலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 6லிருந்து அது குருவுடைய சாரத்தில் இருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அது என்ன மாதிரி விஷயங்கள் 4, 5 மற்றும் 8ல் போகும்போது கொஞ்சம் தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளால் வந்து ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா அந்த 8ங்கும் போதே வந்து அது வக்கரமாக இருக்கலாம், கொஞ்சம் எமோஷன்ஸ் கம்மியாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஒரு எமோஷன்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருங்க. சில நேரங்களில் பிடிவாதம், குழந்தைகளோட பிடிவாதமே வந்து நமக்கு எமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாபதி. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 3ல் வந்து கேதுவில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய எமோஷன்ஸை நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனம் இருக்கணும். தந்தையை சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து வைத்தியம், அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள், ஸோ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர் வந்து இல்லை ஒரு கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலா லக்னம் வந்து கேது தசா, கேது 12லிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய லாபங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அது வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அலைச்சல்கள் இருக்கும். அது வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாக மாறும். ஏன்னா இதெல்லாம் வேகமாக போகிற கிரகம் சூரியனும் போது எல்லாம் வந்து பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய கேள்விகள் ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து துலா லக்னம் வந்து சுக்கிர தசாபதம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் போகும்போது கொஞ்சம் ஏன்னா 8ஆம் அதிபதி 4 போது நிலபுலன்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கலாம், ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். தாயாரோட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசாபுக்திகளில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, ஏன்னா ஒரு மனசார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது அது பாதகஸ்தானம். செவ்வாய் நீச்சமாகி வக்கரமாகும்போது அந்த வக்கரமாகனா கொஞ்சம் அந்த எமோஷன்ஸ் கம்மியாகுது, அந்த நெகட்டிவிட்டி கம்மியானாலும் இருந்தாலும் வருத்தங்கள் வரும். சில நேரம் அந்த பிடிவாதமே வந்து நம்ம மனக்காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள் பிடிவாதத்தெல்லாம் விட்டு கொஞ்சம் எமோஷன்ஸ் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 7இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி 3ஆம் அதிபதி வந்து 4ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் சின்னதாக செலவாகும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6இல் உள்ள ராகு. ஸோ 6இல் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள், அதாவது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலபுலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது அங்கே வந்து செவ்வாய் நீச்சமாகுதுங்க. ஸோ அதனால் வந்து வேலையில் வந்து நமக்கு ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் எமோஷனாக பேசுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கார். ஸோ அது வந்து நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் அது போகிற நட்சத்திர சாரம் வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருந்து அது வந்து 10ல் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறது, இல்லைன்னா கணவன் மனைவி நடுவில் வந்து ஒரு மாமியாரால் ஒரு பிரச்சனை வர்றது மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி என்ன புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார். ஸோ 8ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். பட் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார்னா திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து அந்த 2, 11 போது ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சி போகும்போது அது நிறைய தடைகள் இருந்தாலும் திடீர்னு அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா. ஏன்னா வந்து புதன் வந்து கேதுடைய சாரத்தில் இருந்து அது வந்து 11 இருக்கும்போது அது திடீர் லாபங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து அந்த 11ஆம் அதிபதி லிங்க் கிடைச்சாலே வந்து வந்துடும். குடும்பத்தாருக்கு வந்து தேவையான ஒரு வருமானங்கள், திடீர் வருமானங்களை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. கடன் ஏன்னா கேட்டிங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரெண்டு ஒரு கோயில் குளங்கள்லாம் வந்து திங்கள் செவ்வாயில் போவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா வாரத்தின் இறுதி பகுதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களில் பிரச்சனை வரும்போது ராகு. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா 5லிருந்து அது வந்து சனியுடைய சாரத்துலேருந்து குழந்தைகளுக்காக நிறைய ஒரு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் தேதி சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னா வந்து அடுத்தடுத்த விஷயங்கள்னா ஒரு பிரார்த்தனை அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான விஷயங்களும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்கும்போது அது நல்ல ரீதியில் வந்து நிறைய விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். 11ஆம் அதிபதியான புதன், 11ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இலிருந்து அது வந்து கேதுடைய சாரத்தில் வந்து நல்ல லாபங்களை தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபதி, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி உங்களுக்கு 2இல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், ரியல் எஸ்டேட், வண்டி வாகன விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் இருக்குன்னா நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியாக இருந்து ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ வாரத்தின் இறுதி பகுதி சனிக்கிழமையில் மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஏன்னா சந்திராசிரமமாக இருக்கிறனால அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 9இல் இருக்கும். தந்தை சார்ந்த விஷயங்களை சின்ன அவமானங்கள் இருக்கும். வெளிநாட்டில் வந்து ஒரு எமோஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருக்க ராகு வந்து குழந்தைகளோட எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. குழந்தைகளோட விஷயங்கள், குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 5ஆம் அதிபதி 7ல் இருந்து வக்கரமாக இருக்கும். குழந்தைகளோட பிடிவாதம் இருக்கும். பட் பிடிவாதமாக இருந்தாலும் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்து விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது. ஸோ தாயார் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏதாவது வீடு விற்பனை இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் அதாவது குருடைய சாரத்திலும் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஏன்னா குரு இப்போ வக்கரமாக இருக்கிறனால பிப்ரவரி 3ஆம் தேதி வரை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா 3, 4ஆம் அதிபதியாக இருக்கும். அந்த சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி டிஸ்போசிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வந்து 11இல் கேதுடைய சாரத்தில் போகும்போது நல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் விபரீத ராஜயோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பான யோகங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள். நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, ஏதாவது லீகல் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தால் அதை கிளியர் ஆகி வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேவராக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தினும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 4ல் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் அந்த துறையில் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து சின்னதாக ஒரு மனக்காயங்கள் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லது தான். ஸோ என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண, உள்ளுக்குள்ள வந்து இறைவன் வரணும். ஸோ அந்த மாதிரி இறைவனை பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. dhanusu rasi. ஸோ dhanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதி குரு வந்து 6லிருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சந்திரனுடைய சாரத்தில் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வக்கரமாக இருக்கணும், ஒன்றும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னா கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்து வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி 3. ஸோ 2ஆம் அதிபதி 3 சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எவனா போட்டு கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் வந்து சனி இருக்குது. ஸோ 3இல் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும்போது ஏதாச்சும் லோன்ஸ் போட்டு ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்களே கொடுக்கும். பட் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நாளில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு டிஸ்போஸ் ஆகி ஒரு பெரிய அமௌண்ட் வர்றது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த ராகு தசாபுத்தி அந்த நடக்குதோ அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் வந்து செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் வந்து நிச்சயமாக குழந்தைங்களுக்கு கேவலமாக பேசுறது, கொஞ்சம் குழந்தைங்களோட பிடிவாதம், குழந்தைங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் மனசலனங்கள் வரும். நடா இந்த புள்ள இந்த மாதிரிலாம் பண்ணுதுங்கிற மாதிரி தூக்கம் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 6ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான சுக்கிரன், 6ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 3இல் இருக்கும். வேலை விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, என்னால் அது இப்படி வேலையில் வந்து இப்படி இருக்கேன்ற மாதிரி மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதியான புதன், 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் போது அது வந்து ராசியிலே இருக்குங்க. ஸோ 7ஆம் அதிபதி வந்து இப்போ ராசியிலே இருந்து அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ கொஞ்சம் அபரீதமாக கடன் வாங்குறது அந்த மாதிரி எமோஷனை ஏற்படுத்துறதுனா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3இல் இருக்கும்போது அது வந்து சாரநாதனான வந்து அவிட்டத்தில் போகும்போது அது வந்து செவ்வாயோட சாரலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மூத்த சகோதர நண்பர்களால் வந்து நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து நடந்து பேராசையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்குது. அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணங்கள் இருக்கணும். அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் தான் நடைமுறையில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும், மன காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபதி. சந்திரன் வந்து நல்ல ஆன்மீக பிரயாணங்களும் நல்ல சுற்றுலா சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்களாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக ஆனாலும் அவர் அஷ்டமாதிபதி போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட விஷயத்துலையும் சரி, வேலை விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த வாரம். அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் இருக்கார். ஸோ 4இல் இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு நிலபுலன்கள் டிஸ்போஸ் பண்ணி ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காங்க. ஸோ 4ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசுறது, வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் 5ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது குழந்தைகளிட்டும் தர்க்கம் பண்ணுறது, எமோஷன் ஆகுறது, கத்துறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்னங்க அது கொஞ்சம் வந்து எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குன்னா அது செவ்வாய் சனி உடைய தொடர்பில் அது 8ஆம் அதிபதியுடைய 8ஆம் இடத்துடைய அந்த ஒரு இணைவு வந்துச்சுனாலே இந்த மாதிரி டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏதாவது கோவம் வந்துன்னா கூட பாத்ரூமில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசுக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதி அந்த பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்களில் வந்து புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து 10ஆம் அதிபதி கேதுடைய சாதனம் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். மாமியாருக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 10லிருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களும் டெவலப்மெண்ட்டுக்காக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி வந்து கடன்னா கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் பண்ணுங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் 3இல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 3இல் இருந்த போது வேலையில் நிறைய மாற்றங்கள், இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, வேறு இடத்துக்கு போகலாமாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து நிறைய மன உளைச்சலையும் மன காயங்களை ஏற்படுத்துன்றதுனால அது அவிட்ட நட்சத்திரத்தை விட்டு சூரியன் சுக்கிரன் வந்து மாறுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது. ஸோ மீன ராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகிற அந்த மூமெண்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து, பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 25 தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ 25லேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து ரொம்ப எமோஷனான ஒரு விஷயங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்படுற, ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர் ஆகி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் டோட்டலாக வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுகின்ற அபாயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது காலபுருஷனுக்கு வந்து 12ஆம் இடம்ன்றனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும். அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து அந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல். இது வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கும்? ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அந்த ஏப்ரல் மாதத்தில் வரணும். ஸோ அந்த சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குருமார்கள், நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்கவன், சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலு வெளியில் வந்து வெடித்து அவங்க மேலே கேஸ் போடுறது, உள்ள தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு, அது ஒரு விஷயம். இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அவர் உள்ள தூக்கி போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அது ஒரு மாதம் தான் இருப்பார், சொல்ல முடியாது. பட் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ஏன்னா வந்து இது வந்து சம்மந்தமே என்ன, செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனினாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும். அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ராகுவோடய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
ஓகேங்களா? சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாகிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம். ஸோ இது வந்து மார்ச் 20, 25 தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியே ஆகிடும். பெயர்ச்சியாக இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன். பட் இதோட பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு 3 மாதங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும். அது ஒரு ரெகுலர் லைஃப் வந்துடும், அவ்வளோதான். <laughs> ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம். ஸோ நல்லதே நடக்கும். நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.